புதன் அண்ட் ராகு காம்பினேஷனுங்க, சரிங்களா? ஏன் இந்த புதன் அண்ட் ராகு காம்பினேஷன் அப்படின்னு சொல்கிறேன்னா வந்துட்டு புதன் தான் வந்து குரல், பேச்சு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வருது. இதில் வந்துட்டு ராகு அப்படிங்கிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்டெலிஜென்ட் லெவல் வந்துட்டு கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிடுது. இந்த ஏஐ அப்படிங்கிறது ஒன்று இன்ட்ரடியூஸ் ஆயிருச்சு. இது இப்போ இன்ட்ரடியூஸ் ஆனதுனால இப்போ உங்களோட வாய்ஸ் மாதிரியே வேற ஒருத்தர் பேசி எங்கிட்ட வந்துட்டு ஏதோ ஒரு பணம் சார்ந்த ஒரு விஷயங்கள் கேட்கும்போது நீங்கள் தான் கேட்குறீங்க, உங்களோட இதுலேருந்து தான் வருது அப்படின்னு நிறைய பேர் வந்து மெசேஜ் போட்டு அனுப்பிச்சிடுவாங்க. ஃபேஸ்புக்கில் இருக்கிற ஒரு முக்கியமான விஷயங்களை ஹேக் பண்ணிவிடுவாங்க. மெசஞ்சரில் வந்துட்டு கேட்டுட்டு பணம் கேட்பாங்க. ஸோ நம்மளும் நம்பி கொடுத்துருவோம். ஸோ இந்த மாதிரி மோசடிகள் வந்து நிறைய நடக்கும். இன்னும் சில கொஞ்சம் பெக்யூலியராக இந்த மாதிரி நாங்கள் போதைப்பொருள் தடுப்பு பிரிவில் வந்து பேசுகிறோம், உங்களுக்கு இந்த மாதிரி பார்சல் வந்திருக்குது, நீங்கள் வந்துட்டு இது கவர்மெண்ட்டை வந்துட்டு நீங்கள் ஏமாற்றிட்டீங்க, நீங்கள் ஃபைன் கட்ட வேண்டியது இருக்குது, நாங்கள் சொல்கிற அக்கௌண்ட்டுக்கு இந்த அக்கௌண்ட்டுக்கு நீங்கள் பணம் அனுப்புங்க, இவ்வளோ தொகை அனுப்புங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ராகுவோட காம்பினேஷனாக திருட்டுத்தனமாக என்னென்ன வேலைகள் இருக்கோ இது எல்லாமே ராகுவோட காம்பினேஷன்லாம் வந்துடும். இதில் மெயினாக வந்துட்டு புதன் ஒரு காம்பினேஷன் வந்துடும். ஏன்னா பேச்சு மூலியமாக தான் இன்றைக்கி எல்லாமே நடந்துட்டு இருக்குது, முக்கால்வாசி காரியங்கள் எல்லாமே. மேற்கொண்டு வந்துட்டு பல மொழிகளை வந்து பேசக்கூடிய திறமையை கொடுக்கிறது இந்த ராகு ஒரு சம்பந்தம் வருது.